لا اله الا الله لا اله الا الله الحبيب العربي السلام عليكم ورحمة الله وبركاته لله الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والقرآن حافظ الدين والقرآن ما شاء الله كان معلم شاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى ومن عفي له من شيء فاتباع من عروه وعداء إليه من ذلك تخفيف من ربك ورحمة فمن اعتدى بعد ذلك فله عذاب النليم وقال <سؤال> النبي صلى الله عليه وسلم سل من قطعك وعفى من ظلمك وأحسن إلى من أساء إليك وكما قال عليه الصلاة والسلام كنيمك ممنين قلي الله من அருமை நாயகம் அவர்களின் பாக்கியம் நிறைந்தாலா அவனுடைய மேலான கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம்ம எல்லோரையும் மேலான திருப்தி என்னுடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லர் முகமது பரிசுத்தமான வலியும் என்று இரு உலகத்தில் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் குடும்பத்தாரையும் கபு செய்தார்கள் கண்ணியமிக்க முகின்களே கடந்த ஒரு வார காலமாக இந்தியாவினுடைய அரசியல் குறிப்பாக வெளியுறவு சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திலே கேரளாவினுடைய பிரபலமான கிராண்ட் மூர்த்தி ஏ பி அபுபக்கர் சாஹிப் அவர்களும் அதேபோல் கேரளாவிலே உள்ள ஒரு நரசு பெண்மணியான நிமிஷா பிரியா என்ற ஒரு பெண் அந்த பெண் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திலே அந்த ஒரு செவிலியர் அந்த நர்சான் அந்த பெண்மணி யமனுக்கு நர்சனுடைய பணிக்காக சென்றிருந்தார் அங்கே உள்ள ஒரு பெரிய நிறுவனத்தோடு அதிலே உள்ள ஆட்களோடு சில டாக்டர்களோடு சேர்ந்து அங்கே ஒரு மருத்துவமனையை தொடங்கினான் மருத்துவமனையை தொடங்கி அதற்கு பின்னாலே அந்த மருத்துவமனையினுடைய பொறுப்பாளருக்கும் இவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணத்தினாலே பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்ட காரணத்தினால் ஒருவர் மற்றவரை பல்வேறு விதமாக குற்றம் சாட்டுகிறார்கள் கடைசியிலே இந்த பெண்மணி அவரை கொலை செய்து விட்டார் அவருக்கு அதிகமான தூக்க மருந்துகளை விஷ மருந்துகளை கொடுத்து கொலை செய்து விட்டார் கொலை செய்ததற்கு பின்னால் இது கொலைதானா அல்லது தற்கொலையா என்னங்கிறத ஆய்வு செய்ததற்கு பின்னால் அந்த நாட்டிலே அது ஆய்வு செய்து இது கொலைதான் என்று உறுதி செய்யப்பட்டதும் கொலை செய்தது இந்த கேரளாவினுடைய பாலக்காடு மாவட்டம் கொல்லக்கோடை சார்ந்த இந்த நிமிஷா பிரியா என்பதுதான் அது உறுதியானது அதனாலே அந்த ஆற்றிலுடைய சட்டத்தின் பிரகாரம் தூக்கு தண்டனை என்று முடிவு செய்யப்பட்டு விட்டது இது முடிவு செய்யப்பட்டதற்கு பின்னாலே இந்திய அரசாங்கம் செல் பல்வேறு விதமான முயற்சிகளை செய்தது தூக்கு தண்டனை நீங்கள் நிறுத்துங்கள் என்று பல்வேறு விதமான கோரிக்கைகளை வைத்த நேரத்திலும் கூட அது ஒன்று செயல்பட முடியாமல் அது முடிவாகிவிட்டது இனிமேல் அதை ஒன்று செய்ய முடியாது என்று இந்திய அரசாங்கமும் கைவிரித்து விட்டது அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் கேரளாவினுடைய முசிலியார் அவர்கள் அங்கே அவர்களுக்குள்ளான சில பழக்கத்திலே அங்கே பிரபலமா அறியப்பட்ட ஒரு சூபி அங்கே உள்ள அவர்களோடு ஒரு தொடர்பு கொள்கிறார்கள் அங்கே உள்ள ஒரு தொடர்பு கொண்டு அங்கே ஹபீப் என்ற ஒரு பெரிய மனிதனோடு தொடர்பு கொண்டு மார்க்கத்தில் இது விஷயத்திலே அந்த குடும்பத்தால் சம்மதித்தால் அந்த கொலையிலிருந்து இறங்கி அதற்கு பகரமாக அவர்கள் அதற்குண்டான தியத்தை பணத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்று மார்க்கம் இருக்கிறதே அதனால் அப்படி ஒரு சலுகையை செய்வதற்கு அந்த குடும்பத்தாரோடு நீங்கள் பேசி பார்த்தால் என்ன என்று அவர்கள் சொல்ல பேசியவரும் பெரிய ஆளுங்கிறதுனால யாரிடத்தில் சொன்னாரோ அவரும் பெரிய மனிதர் என்ற காரணத்தினால் அவர்கள் அந்த குடும்பத்தோடு தொடர்பு கொண்டு பேசியதிலே ரெண்டு நாளைக்கு முன்னால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அந்த அரசாங்கத்தால் அந்த அந்த தண்டனை நிறுத்தி பேச்சுவார்த்தை தொடர்ந்து என்னன்னு சொன்னா ஒரு கொலைகாரிக்கு இப்படிப்பட்ட ஒரு சிவாரிசை ஒரு ஆள் விசார்க்கு செய்யலாமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்ட ஒரு நிலையிலே அதற்குண்டான தண்டனை வாங்கி தர வேண்டியது அல்லவா முன்னிற்க வேண்டிய ஒரு காரியம் அவர்கள் மீது இறக்கப்படுவது என்பது என்ன நியாயம் என்று விமர்சனங்களும் இல்லை பொருத்தமான ஒரு காரியத்தை செய்திருக்கார் என்று அவர்களுக்கு பாராட்டும் ரெண்டு பக்கம் பாராட்டும் ஜாஸ்தியா இருக்குது விமர்சனமும் ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டிருக்காரு இந்த நேரத்தில் நம்முடைய கவனத்தில் இதை அடிப்படையாக வைத்து ஒரு மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும் மார்க்கத்தை பொறுத்த வரையிலே குற்றவியல் தண்டனை என்று பார்த்தால் மூன்று விதமான தண்டனை இருக்கிறது இப்படியான ஒரு நேரத்தில் தான் அந்த விஷயத்தை சொல்ல முடியும் குற்றவியல் தண்டனை என்பதை மார்க்கம் மூன்று விதமாக சொல்லி காண்பிக்கிறது ஒன்று கிசாஸ் என்றும் இன்னொன்று ஹுதூத் என்றும் இன்றும் என்றும் அந்த மூன்றுக்கும் பெயர் இதிலே மார்க்கத்தை பொறுத்தவரையிலே எல்கைகளை மார்க்கம் சொல்லிவிட்டது குற்றத்துக்கு இந்த தண்டனேன் அந்த தண்டனை யாரும் எந்த சிவாரிசை கொண்டு மாற்ற இயலாது இஸ்லாமிய அரசாங்கமும் இஸ்லாமிய சட்டங்களும் நடைமுறையில் இருந்தார் யாரும் மாற்ற இயலாது உதாரணமாக மது அருந்து விட்டார் அது நிரூபிக்கப்பட்டு விட்டால் மார்க்கத்தினுடைய சட்டத்தின்படி எண்பது கசையடி கொடுத்தே தீர வேண்டும் அதற்குண்டான நிரூபணமாகிவிட்டார் அதேபோல் விபச்சாரம் விட்டால் என்பது நிரூபணமாகிவிட்டால் நூறு கசையடி கொடுக்க வேண்டும் நிக்காக ஆகாமல் இருந்தார் நிக்காக ஆனதற்கு பின்னால் அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் அதற்குண்டான தண்டனையை கல்லறிய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி இது ஒரு ஆண் பெண்ணின் மீதோ மீதோ அல்லது பெண் அவதூறு அது காண்பிக்கிறார் மார்க்கம் அதற்கு எண்பது கசடி கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் தெளிவுபடுத்தி சொல்லி இருக்கிறது அது மாதிரி திருட்டு என்பது திருட்டு என்பது பசிக்காக அப்படி உள்ள ஒரு நிலை அதுக்கு நிறைய நிபந்தனைகள் இருக்கிறது அந்த நிபந்தனைகளுக்கு நிலையிலே அவர் திருடி விட்டார் என்று கன்ஃபார்ம் ஆகிவிட்டால் அந்த திருட்டு என்பதும் குறிப்பிட்ட ஒரு தொகையை தாண்டி இருந்தார் ஒரு பென்சிலர் திருடினார் பேனா திருடினாருங்கிறதுக்காண்டி அல்ல ஒரு குறிப்பிட்ட பணத்தினுடைய நிலையை தாண்டி இருந்தது என்று சொன்னால் அது நிரூபிக்கப்பட்டால் கைவிட்டப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது அதே போல தேச விரோத செயல்கள் என்று இருக்குமானால் தேச விரோத அதற்கு மார்க்கும் தன்னணிகை இந்த ஐந்து விஷயத்திலையும் குரான் ஷெரீஃபிலே அல்லாகுத்தாளா இதற்குண்டான தண்டனைகளை சொல்லிவிட்டான் இதை மாற்றுவதற்கோ சிவாரிசு பண்ணுவதற்கோ இதில யாருக்கும் எந்த அதிகாரம் கிடையாது அதனால்தான் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூல்ல அவங்களை ஒரு உயர்ந்த குலத்திலே உள்ள பெண்மணி திருடி விட்டார் என்பது நிருபான நேரத்திலே அவனுடைய கையை வெட்ட வேண்டாம்னு சொல்லி சிவாரி சொந்த நேரத்தில் தான் சொல்லாம் என்னார்கள் என் மகள் பாத்திமாவாக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக கையை துண்டித்து தான் இருப்பேன் சொன்னார் அதனால இப்படிப்பட்ட அந்த தண்டனைகள் எதை என்று மார்க்கம் சொல்கிறது அதிலே சிவாரிசு செய்வதற்கும் இஸ்லாமிய ஆட்சி என்று இருக்குமானால் அதிலே மாற்றம் செய்வதற்கும் யாருக்கும் அனுமதி இல்லை தண்டனையினுடைய இன்னொரு வகை பிசாஸ் கொலைக்கு கொலை என்று இருக்க வேண்டும் அந்த கொலை சம்பந்தப்பட்ட பகரத்தில் ரெண்டு நிலைகள் குரானை சொல்லி காண்பிக்கிறது ஒன்று கொலை செய்யப்பட வேண்டும் அல்லது அந்த கொலை செய்யப்பட்ட யார் என்று கொலை செய்யப்பட்டார் அல்லவா அந்த குடும்பத்துக்காரர்கள் அவர்கள் இவரை மன்னிக்கலாம் பணத்தை பெற்றுக் கொள்ளலாம் அவர்கள் மன்னித்து விட்டால் அதோடு விட்டு விட்டால் அதெல்லாம் மன்னிக்கல பகரம் கொலைதான் என்று தீர்மானித்திருந்தார்கள் ஆனால் பெரிய மனிதர்கள் தலையீட்டின் காரணத்தினாலே குரானிலே சொல்லப்பட்ட அந்த இரண்டாவது வழிமுறையை தேர்ந்தெடுத்தார்கள் அந்த இரண்டாவது வழிமுறையை தேர்ந்தெடுத்து அது தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கிறது அருமையானவர்களே ஒரு பெரிய ஆலிமனுடைய தலையீட்டின் காரணத்தினால் ஒரு சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அவர்கள் அந்த சிவாரி செய்த காரணத்தினாலே தற்காலிகமா எப்படி நம்ம ஷாபான் வழக்கிலே அல்லாம அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள் இமாம் ஹசன்லுடைய பரம்பரையில் வரக்கூடிய அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள் அந்த நேரத்திலே ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த நேரத்தில் பேசிய காரணத்தினாலே அதனுடைய நிலையிலே ஒரு பெரிய சட்டம் வந்ததோ அது ஒரு நிலை ஏற்பட்டது அது மாதிரி ஒரு சிபார் காரணத்தினால் நாட்டிலே இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறையின் பெரிய எல்லாம் செய்ய முடியாத ஒரு காரியம் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் விளங்குகிறோம் அருமையான பெருமக்களே இதனை செய்வதற்கு மார்க்க அனுமதி அளிக்கிறது தியத் என்று சொல்கிறது அந்த குடும்பத்துக்காரங்க சரி கொலை வேண்டாம் அதற்குண்டான பகரமாக ஈட்டுத் தொகை தந்து விட்டால் போதும் என்று சொல்லிவிட்டாலோ மன்னித்து விட்டாலோ மார்க்கை தடை என்று சொல்லவில்லை அதனாலே இது விஷயத்தில் ஒரு கொலைகாரிக்கு ஆதரவா என்பதுவோ உள்ள பேச்சுக்கள் இருக்கிறது மார்க்கம் முழுமையாக அறியாதவருடைய பேச்சு என்பதையும் நாம் எடுக்கொள்ளவேன் இதிலே என்பதை போல சில சில தண்டனைகள்ல யாரும் தலையிட முடியாது இந்த தண்டனைகளில் இப்படிப்பட்ட இரண்டை சொல்கிறது மூன்றாவது அதுக்கு இன்னதான் தண்டனை என்று இல்லை புதிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த குற்றங்களுடைய நிலைக்கு ஏற்ப நாட்டினுடைய அரசாங்கம் செய்யப்படக்கூடிய அந்த தண்டனைகளுடைய முடிவை தண்டனை என்று முடிவு செய்யப்படவில்லை குற்றங்களுடைய கனத்தை அனுசரித்து நாட்டின் ஆட்சியாளர்கள் செய்யப்படக்கூடிய நீதிமான்கள் செய்யக்கூடிய அதை அடிப்படையாக வைத்து உள்ள தண்டனை அருமையான பெருமக்களே இதை மார்க்கும் இப்படி மூன்றாக சொல்லி காண்பித்தாலும் கூட பிசாசை பொறுத்த வரையிலே மன்னிப்பதுதான் சிறந்தது என்று மார்க்கம் சொல்கிறார் நாம இன்னைக்கு அதிலிருந்து ஒரு பாடம் என்ன எடுக்கணும்னு சொன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே யார் சின்ன சின்ன விஷயங்களிலேயும் மன்னிப்பை தேர்ந்தெடுக்கிறார்களோ வாழ்க்கையில் அல்ல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை குரான் நிரம்ப சொல்கிறார் அதுலயும் குறிப்பாக இன்னைக்கு உறவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பக நண்பர்கள்ட்ட நெருக்கமா இருக்கிறாங்க மற்றவங்கள்ட்ட நெருக்கமா இருக்கிறாங்க யார் யாராவும் அவர்களது நெருக்கமா இருக்கிறாங்க உறவுகளை பார்த்தால் பெரும் வகை நிலவுகிறது ஏராளமான சண்டைகள் இருக்கிறது தமிழ்ல கூட சொல்லுவான் குற்றம் பார்க்கு சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க அங்க போய் ரொம்ப அலசி ஆராய்ந்துட்டு இருந்தான்னு சொன்னா நிச்சயமாக செய்யும் இருந்தாலும் கூட அதிலே கொஞ்சம் விட்டு கொடுத்து யார் மன்னிக்கிறார்களோ அவர்களை மார்க்கம் பாராட்டுகிறது அப்படி மன்னிப்பவர்கள் குரான் நிறைய சோபனங்களை சொல்கிறார் வாழ்க்கையில் நம்ம அப்படி பழகணும் ஏதாவது நமக்கு அநீதி அழைக்கப்பட்டாலும் கூட சொல்லா ஜனாங்க சில் மண் உன்னை துண்டித்து வாழ்ந்தாலும் நீ சேர்ந்து வாழ்ந்து பழகு வாரபாம்மன் வரமக்க உனக்கு அநியாயம் செய்தாலும் கூட நீ மன்னித்து பழகு ஒருவர் உனக்கு கெடுதலை நினைத்தாலும் கூட நீ உபகாரியாக இரு நீ உபகாரி ஆக குணத்தினுடைய உன்னதமான ஒரு நிலைப்பாட்டை நமக்கு போதித்து தத்தவர்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹத் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது சையதுனா ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உன்னுடைய தகப்பனார் அவர்கள் வீரதீரமாக பராக்கிரமா போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்திலே முஸ்லிம்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு எதிரி அவர் அதிலிருந்து தப்பித்து ஓடுகிறார் அல்லாஹ் தன்னுடைய தகப்பனார் அவங்களும் பெரிய சஹாபி அவங்க அவரை துரத்திட்டு போறாங்க துரத்திட்டு போற நேரத்திலே மற்றவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் மற்ற சிலர் அப்படி ஓடுவது இவர்களும் எதிரிகள் தான் நினைத்துக் கொண்டார் உதை பார் தகப்பனார் அவர்களை இவர்களும் எதிரி என்று நினைத்தார்கள் அதனாலே அவங்கள துரத்திட்டு போய் பின்னால் செல்லக்கூடிய அவர்களை அவர்களை கொலை செய்வதற்கு முயற்சிக்கிறார் இதற்கு உதய்பார்லான் தூரத்திலிருந்து இந்த காட்சியை பார்த்துட்டாங்க அதாவது என்னுடைய தகப்பனார் சத்தம் போடுறாங்க ஆனாலும் கூட இவங்க எதிரி நினைச்சு அவரை கொலை செய்துட்டாங்க ஹுசைன் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார் அதுக்கு போய் பிறகு முடிந்தபெரு சல்லாசவனத்தில் இந்த வந்தது அப்படின்னு சல்லாசவனத்தில் உதய்பாரந்தான்னு சொன்னாங்க நான் சத்தமிட்டேன் என் சத்தத்தை அவர்கள் கேட்டிருக்க வாய்ப்பில்லை ஆனால் இப்படி நடந்து விட்டதுன்னு சொன்ன உடனே அவங்களும் சொன்னாங்க யார் அதுல ஈடுபட்டார்களோ அந்த ஒரு ஒருவரோ இருவரண்டு பேர் அவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க எங்களுக்கு இவங்கதான் தெரியாது நாங்கள் நினைத்து தான் கொலை செய்து விட்டோம் என்று சொன்ன உடனே அதற்கு உதய்பார்தா தான் அவர்கள் அவர்களை மன்னி சொன்னாங்க சொன்னார் அல்லாவர்களை மன்னிக்கட்டும் சொன்னாங்க ஆனா தியத்தை சொன்னாங்க அதுக்குண்டான ஈட்டு தொகையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் அப்படி ஈட்டுத் தொகை கொடுக்கப்பட்டது அதற்கு உதயத்தான் அவர்கள் அதையும் கூட முஸ்லீம்களிலே உள்ள ஏழைகளுக்கு நாயகமே இதை நீங்க பயன்படுத்திக்கங்க அதற்கு பிறகுதான் அதற்கு உதயத்தான் அவர்களுக்கு அல்லாஹு கொடுத்த இஸ் அந்தஸ்தும் சாதாரணமானதல்ல சல்லா சோடைய அந்தரங்க காரியதரிசியாக இருந்தார் முனாபிங்களுடைய எல்லா பெயர்களையும் எழுதி கொடுத்து வைத்திருந்தார்கள் கியாமத்து நாள் வரை உலகத்தில் வரக்கூடிய என்னென்ன சித்தனாவுடைய காலங்கள் வரும் என்ன சோதனைகள் வரும் என்றெல்லாம் அதற்குண்டான காலத்தையும் நிர்ணயித்து சல்லாசல் அதை எழுதி கொடுத்திருந்தாங்க என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்க அருமையானவர்களை மன்னிப்பை தேர்ந்தெடுத்த காரணத்தினால் சல்லாச விடத்தில் அதற்கு உதவி பார்ந்தாத்தன் அவர்கள் பெரிய அந்தஸ்தை பெற்றால் என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம் அதுபோல நாம் எல்லாம் அறிந்த இன்னொரு பிரபலமான செய்தி அறியத்திலே உள்ளதுதான் வரலாற்றிலே உள்ள செய்திதான் தான் அதற்கு செய்தினா உமரதுலாத்தரத்துல ரெண்டு வாலிபர்கள் வந்தாங்க ரெண்டு வாலிபர்கள் வந்தாங்க ஒரு ஆளை ஒரு கிராமத்துக்காரர் பிடிச்சு எடுத்துட்டு வந்தாங்க வந்து சொன்னாங்க கொலை செய்துட்டாங்கன்னு சொன்னார் இவனுடைய தகப்பனாரை கொலை செய்து விட்டார் என்று அவரை சுட்டி காட்டி உமர்லாத்தரத்துல அமீர் இடத்துல சொன்னார் அதற்கு உமரல் இல்லா தரணத்தில் கேட்டார்கள் அவங்க சொல்றது உண்மைதானா என்னுடைய தகப்பனார கொன்னீங்களான்னு கேட்டாங்க அவர் சொன்னாரு நான் ஒரு தோட்டத்தினுடைய பராமரிப்பாளர் அந்த தோட்டத்திலே அவருடைய ஒட்டகம் உள்ளே வந்து விட்டது அவருடைய ஒட்டகம் எனக்கு பொருத்தமான என்னுடைய பராமரிப்பில் அந்த தோட்டத்திலே அவருடைய ஒட்டகம் வந்து விட்டது ஒட்டகம் வந்தால் நான் விரட்டுவதற்காக ஒரு கல் எடுத்து அந்த ஒட்டகத்தின் மீது ஏறுகிறேன் அந்த கல் அவருடைய தலையிலே அவர் தகப்பனாருடைய தலையிலே பட்டு அந்த நேரத்தில் அதனால் அவர் உயிர் நீத்து விட்டார்னு சொன்னார் அதற்கு உமர்லா தான் கேட்டாங்க சொன்னாங்க குறை செய்ததை இவரை வாக்குமூலத்தின் மூலமா ஒப்புக்கொண்டு விட்டார் வாக்குமூலத்தின் மூலம் அவரை ஒப்புக்கொண்டு விட்டார் அதனால இதுக்கு பகனமாக குறைதான் செய்ய வேண்டும் நீங்க மன்னிக்கிறீங்களான்னு கேட்டாங்க குறை செய்ய குறை என்றுதான் அவர்கள் கேட்டு வந்திருந்தார் அவர் சொன்னாரு நான் ஒரு தூரத்தில் உள்ள கிராமத்துக்கு காரணம் என்னுடைய குடும்பத்திலே சில விதமான காரியங்களை செய்ய வேண்டியதிர்க்கிறது எனக்கு உடன் பிறந்த சின்ன வயசு பிள்ளைங்க தம்பிமார்கள் இருக்கிறார்கள் என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கெல்லாம் சில காரியங்களை நான் செய்துவிட்டு எனக்கு ஒரு இரண்டு நாள் அவகாசம் கொடுங்க நாங்க போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க இப்படிப்பட்ட குற்றவாளியை யார் விட முடியும் எதற்குண்டான் நிலையில அதற்கு துமல்லா தரானு சொன்னாங்க நடந்திருக்கிறது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு உங்களை கொலை செய்யப்படுவதற்காக வேண்டி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது நீங்க ஊருக்கு போயிட்டு வர்றீங்கன்னா உங்களை நம்பி யார் விட முடியும் என்று கேட்டார் இல்லை நான் போயிட்டு வந்துருவேன்னு சொல்லி அவர் சொன்னார் அதற்கு உமர் இல்லா தரன் அவங்களும் சஹாபி கூடி இருக்கும்போது தலை கவனித்து இருக்கிறார்கள் என்ன செய்வது என்று அந்த கூட்டத்தில் இருந்த செய்தா அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்த சஹாபிகளிலே தரணும் அவர்கள் இவங்களுக்கா நான் பொறுப்பிடுகிறேன்னு சொன்னார் உமர்லான்னு கேட்டாங்க நீங்க வந்து ஒரு ஒட்டகத்தை கொடுக்க வேண்டியது இல்லை அதுக்கு பகமா ஏதாவது பணங்கள் கொடுக்க வேண்டிய பகரம் அல்ல அவர் வராவிட்டால் அதற்கு பகரமாக நீங்கள் கொடை செய்யப்படுவீர்கள் கணம் தெரிஞ்சுதான் பொறுப்பேற்கிறீர்களான்னு கேட்டாங்க தெரிந்துதான் பொறுப்பேற்கிறீர்களான்னு கேட்டாங்க கணம் தெரிந்துதான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க சகாமிகளுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல ஒரு ஆள் பொறுப்பேற்றாச்சுன்னா என்ன செய்ய முடியும் அதுக்கு பிறகு இவருடைய காரியத்திலே இவர் கேட்கக்கூடிய அந்த காரியத்திலே அனுமதி கொடுக்காமல் இருக்க இயலாது அமீரன் சொல்லிட்டாங்க உங்களுக்கு மூணு நாள் அவகாசம் ஒரு நாள் அல்ல மூணு நாள் அவகாசம் மூணாம் நாள் மகிவினுடைய தொழுகைக்கு முன்னால் நீங்கள் வந்துவிட வேண்டும்

இரண்டு நாள் மூன்று நாள் கழிந்து கொண்டே இருக்கிறது சகாமிகளுக்கெல்லாம் அழுத்தி கேண்டிருக்கிறது இருக்கிறது என்றால் ஒரு பெரிய சகாமி அவர்கள் சாதாரணமானவர் அல்ல மூன்றாம் நாள் வரலாற்றிலே வருகிறது சூரியன் மறைவதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் புளி வடிந்த நடையிலே ஒரு ஒரு குதிரையில் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார் வந்து பார்த்தா ஏற்கனவே தான் வருவதாக வாக்களித்த அந்த கிராமவாசிதான்

உஞ்சனி பிரிந்திரதாக கூட கதை வேற வந்து விட்டீர்களே அது ஏ எப்படி ன்னு கேக்குறாங்க சொன்னார்கள் இந்த கிராமவாசி சொன்னார்கள் நமது உயிரின மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த கொஞ்ச நாட்கள் தான் ஆகிறது ஆனால் மக்களிடத்திலே இப்படிப்பட்ட பேச்சு வந்து விடும் லக்கத் ஸஹபல் வஸாவு பில்லாஹி மினன் பிரிந்த கொஞ்ச நாளிலயே மக்களிடத்திலே சொன்ன வாக்குருதியை நிறைவேற்றுவது என்ற தன்மை மக்களை விட்டு எடுபட்டு போய்விட்டது என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அங்கிருந்து வந்தேன்னு சொன்னாங்க கேட்கிறாங்க எந்த தைரியத்திலங்க நீங்க ஏத்துக்கிட்டீங்க எந்த தைரியத்தில் நீங்கள் பிணை ஏற்றுக் கொண்டீர்கள் இல்லை என்று சொன்னால் மதீனாவிலே ஒரு பெரிய நிலை மாற்றம் இல்லவா ஏற்பட்டுவிடும் பெரிய அவங்களை நம்ம கொலை செய்து விட்டால் என்ன ஆகும் எப்படி ஏத்துக்கிட்டீங்கன்னு பொழுது அதற்கு தபூத் அலிஃபுலான் சொன்னா நான் அவரை பார்க்கிறேன் அவருடைய பேச்சுக்கள் அவருடைய தன்மைகள் உண்மை என்று என்னுடைய சொன்னது அதனால் நான் அப்படி அவருக்கு பிணை ஏற்காமல் இருந்திருந்தால் இப்படி சொல்லப்பட்டிருக்கும் மக்கள்கிட்ட யாத்தி நல்ல பண்பே இல்லை ஹைரெல்லாம் எல்லாம் உலகத்தில் எடுபட்டு போய்விட்டது என்று மக்கள் பேசிக்கொள்வார் அந்த ஒரு வார்த்தை வரக்கூடாது அதுக்கு பரமா என்ன நடந்தாலும் சரி பண்புகள் உலகத்தில் இருக்கிறது அறம் உலகத்தில் நினைக்கிறது என்பதை காட்டுவதற்குத்தான் நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன் சொன்னான் இந்த ரெண்டு பேர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு வாலிபர்களும் கண்ணீர் வடிக்கிறார்கள் முதலான் பார்த்தால் அந்த காட்சி அந்த இரண்டு வாலிபர்களும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் உபரதி எல்லாத்தான் அவர்களுடைய தாடியும் நனையக்கூடிய அளவிற்கு அவர்களும் அறிந்து கொண்டிருக்கிறார் அந்த ரெண்டு பேரும் அந்த வாலிபர்கள் அவர்கள் சொன்னார்கள் நக்ஷா நாங்கள் இவரை மன்னித்து விட்டோம் சொன்னார் நாங்கள் இவரை மன்னித்து விட்டோம் எந்த பாரத்தையும் இவரிடத்தில் வாங்கவோ எந்த தீயத்தையும் ஈட்டு தொகை வாங்க கூட இல்லை நாங்கள் மன்னித்து விட்டோம் அவங்க சொன்னாங்க காரணம் என்னவென்று சொன்னால் இப்படி உலகத்தில் சொல்லப்பட்டுவிடும் மக்களிடத்தில் மன்னிக்கும் தன்மை இல்லாமல் போய்விட்டது என்று ஒரு பேச்சு உலகத்தில் கூடாது என்பதற்காக மன்னித்தோம்னு சொன்னார் அருமையான பெருமக்களே மன்னிப்புங்கிறது அப்படிப்பட்ட உயர்வான குடும்பங்கள் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் பழைய காலத்துல எல்லாம் உறவுகள் சேர்ந்து வாழ்வது நண்பர்கள் சேர்ந்து வாழ்வது ஒருவருக்கொருவர் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் எப்படி ஒரு பிணை போடும் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்த குடும்பத்தினுடைய நிலைகள் இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்கள்ல கேட்டு பார்த்தா அவனா இளங்கரசத்து அதுக்கு பிறகு சொல்லக்கூடிய கதைகள் எல்லாம் மனதிற்கு அவ்வளவு வேதனையாக இருக்க இருக்கலாம் எதுவும் தவறுகள் செய்திருக்கலாம் அசத்து யார மனசுல வச்சு இந்த ஜும்மால பேசுறான்னு அவன் நான் சொல்றேன் யாரையும் மனசுல வச்சு பேசுற பழக்க விளக்கம் இல்லை அப்படி நான் யாரையும் சொல்லவும் இல்லை யாருக்கா அவர் இருந்தார் ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா ஹஜ்ஜிக்கு உதரவு போயிருக்கிற ஒரு வருஷத்துல வச்சு வருஷத்துக்கு முன்னால நான் அஜில இருக்கும்போது பேசுனேன் அதாவது நீங்க பெறப்படுவதற்கு முன்னால் உங்களுடைய குடும்பம் உறவுகள் சொந்தங்கள் நண்பர்கள் ஏதாவது அணி அழைச்சிருந்தா கூட அந்த மன்னிச்சருடன் சொல்லி மன்னிப்பு வாங்கி தாங்க வாங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்துல சொன்ன இருந்த ஒருவர் என்ன பத்திதான் நீங்க பேசுறீங்க என் குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னு அப்படி நினைத்து விடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன் வேற ஒண்ணும் இல்லை அருமையான பெருமக்களை சஹாபிகளுடைய உன்னதமான நினைவுகள் சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையின் உயர்வாக கருதி நம்முடைய குடும்பங்களிலே நமக்கு தெரிந்தவர்களிலே அப்படிப்பட்ட ஏதாவது பகை இருக்குமானால் உண்மையிலேயே அவர்கள் அநியாயம் செய்திருந்தாலும் சரி குறை செய்திருந்தாலும் சரி நாம இறங்கி போய் அந்த விஷயத்தில் அவர்களை மன்னிக்க கூடிய தன்மை இருக்குமானால் அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபிலே அதற்கு மூன்று ரெண்டு வாக்குறுதி அல்லாஹ் சொல்கிறார் யார் அப்படி மன்னிக்கிறார்களோ அவர்களை அல்லா மன்னிக்கிறான் அல்லாஹ் உங்களை மன்னிச்சிருவாங்க குரான் ஷரீஃபிலேயும் பல நிகழ்வுகளில் தொடர்பாக வருகிறது நீங்கள் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடத்தில் எடுத்துக்கொண்டால் அப்படி ஒரு பண்பை உங்களிடத்தில் ஆக்கிக் கொண்டான் அல்லாஹு தாதா வான் தஹூ அக்கரவலி தக்குவா இளையத்தம் உள்ளவர் என்பதற்குண்டான அடையாளம் நீங்கள் மன்னிப்பது அது மாதிரி அப்பினுடைய சொர்க்கத்தை பெற்றுத் தருவதற்கு ஓ சாரி அயிலா மகனத்தை நிரபிக்கும் இந்த ஆயுத்தனுடைய தொடரிலே வருகிறது ஓ ஜன்னத்தின் அرضها அந்த சொர்க்கத்தையும் அந்த mağfirat உங்களுக்கு தேடி தரும் மன்னிப்பு உங்களுக்கு தேடி தரும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஸல்லல்லாஹு செல்வார்கள் அல்லாஹ் ஹுத்தாலா மூன்று காரியங்களை செய்ய சொன்னாங்க மா நக்கஸத்து மால மின் ஸதகா. நிச்சயமா பொருளாதாரம் குறையாதுன்னு சொன்னாங்க. நீங்கள் தர்மம் செய்கிறீர்கள். நிச்சயமா பொருளாதாரம் குறையவே செய்யாது. எது உங்களுக்கு அங்கிருந்து எடுக்கப்பட்டு சதகா செய்தீர்களோ அதற்கு பகலமாக இருக்கக்கூடியதில் அல்லாஹ் பறக்க செய்வான் அது சேர்ந்திருந்தால் என்ன காரியத்தை உண்டாக்குமோ அதை விட சிறப்பான காரியத்தை இருப்பதை கொண்டு அல்ல ஆக்கி வை சதக்காவினால் ஒரு ஓதும் பொருளாதாரம் குறையாது அது மாதிரி நீங்கள் யாரையாவது மன்னித்தால் அல்லாஹுத்தாலா உங்களுக்கு இஸ்ஸத்தை கண்ணியத்தை கூட்டி தருவான்னு ஒரு ஒராளை மன்னிக்கிறீங்க என்றால் அல்லாஹுத்தாலா நிச்சயமாக உங்களுக்கு இஸ்ஸத்தை கண்ணியத்தை ஏற்படுத்துவான் மன்னிப்புனால நீங்க ஒண்ணு குறைஞ்சு போயிட மாட்டீங்க நீங்க ஒண்ணு இறங்கி போயிட மாட்டீங்க நீங்கள் உதாசீனப்படுத்தப்பட மாட்டீர்கள் ரப்பிடத்தில் கண்ணியமானவர்களாக ஆகுவீர் அதே போல் அல்லாவுடைய ரசூல் சொன்னார்கள் யாரிடத்திலாவது நீங்கள் பணிந்தால் கல்வியால் ஆற்றலால் பல்வேறு திறமைகளால் நீங்கள் உயர்வாக இருந்தாலும் கூட பணிவாக நடந்து கொண்டால் அல்லா உங்களை உயர்த்துவான் சொன்னார் அருமையான பெருமக்களே அதனாலே புனிதமான இந்த சும்மாவுடைய நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு உறுதி கொள்ள வேண்டும் யாரிடத்திலும் பகவி காட்டிக்கொண்டு நடக்க நடக்கக்கூடாது நாம் அவர்களை குற்றம் செய்திருந்தாலும் குறைகள் செய்திருந்தாலும் அல்லாவுக்காக என்று ரப்பி திருப்தியை பெறுவதற்காக சொர்க்கத்தை பெறுவதற்காக அவனுடைய மகபிரத்தை பெறுவதற்காக சல்லா வார்த்தையில் சொல்ல போனால் நாம் கண்ணியமானவர்களாக ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்காக அப்படிப்பட்ட மன்னிப்பை நாம் முன்னெடுக்க வேண்டும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை படிவோடு எனக்கு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மகானுத்தாலா மார்க்கத்தின் கடமைகளை எல்லா நடையிலும் பேணி வாழக்கூடிய பரிசுத்தமான மூவியங்களாக அல்லா நம்மை ஆக்கியுரிவானா வலிமையான ஈமானை ரப்ப நமக்கு தருவானா இறையச்சமுள்ள உள்ளத்தை அல்லா தந்தருள்வானா நம்முடைய அமல்களில் அல்லா இஹ்லாஸை தந்தருள்வானா நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை பாக்கியமானதா ஆக்கிய அருள்வானா خيران الدين أيوم خيران الدنيا أيوم خيران آخر أيوم الله نسيب آمين آمين يا رب العالمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين السلام عليكم